BEML contract தொழிலாளர்களை நிரந்தரமாக்கப்பட வேண்டும். கர்நாடக உயர்நீதிமன்றத்தினுடைய பரிந்துரைப்படி எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு வேலை வாய்ப்பிலே அமர்த்தப்பட வேண்டும். எங்களுக்கு கூலி உயர்வு கொடுக்கப்பட வேண்டும். இருபது ஆண்டு காலாக நாங்கள் கடுமையான உழைத்து இந்த பிஎம்எல் நிர்வாகத்திற்கு லாபத்தை ஈட்டி வருகின்றோம். ஏன் எங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கப்படவில்லை என்கின்ற கோரிக்கைகளை வைத்து கடந்த வாரம் பெமல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் பிஎம்எல் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த போராட்டம் கோலார் மாவட்டத்தையே உலுக்கியது. வீரம் செறிந்த அந்த போராட்டத்தின் போது பல தொழிலாளர்கள் மயக்கம் அடைந்து விழுந்தார்கள் என்கின்ற அதிர்ச்சியான தகவலும் வெளிவந்தது. அவர்களுக்கு உணவு இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, அவர்களுக்கு கழிப்பிட வசதி இல்லை, அவர்களை எந்த விதமான உதவியும் செய்யாமல் அவர்கள் போராட்டத்தை தடுப்பதற்கு நிர்வாகம் முற்படுகிறது என்கின்ற குற்றச்சாட்டு எழுந்தது. தங்க நகரமே ஒன்று திரண்டு பெமல் நிர்வாகத்துக்கு எதிர்ப்பாக போராட்டத்திற்கு ஆதரவு அளித்தார்கள். பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அந்த போராட்டத்தை ஆதரித்த போது அந்த தொழிலாளர்களுடைய போராட்டத்திலே அவர்களிடம் நாங்கள் பேச்சு என்ன கோரிக்கை என்பதை கேட்பதற்காக இந்த மாவட்டத்தினுடைய எம்பி மல்லேஷ் பாபு அவர்களும், கோலார் தங்கவயலுடைய சட்டமன்ற உறுப்பினர் ரூபகலா சசிதர் அவர்களும், பங்கார்பேட் எம்எல்ஏ திரு நாராயணசாமி அவர்களும் தொழிலாளர்களை சந்தித்தார்கள். தொழிலாளர்களை சந்தித்து அவர்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியிலே பேசுகின்ற போது இந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை முப்பத்தொன்னாம் தேதி இந்த சிஎம்டி அவர்கள் டேட் கொடுத்திருக்கிறாரு. அந்த டேட் நடக்கிற போது இந்த பிரச்சனையை நாங்க தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுமாறு இவர்கள் கேட்டார்கள். ஆனால் தொழிலாளர்கள் இவர்களை நம்பி அந்த போராட்டத்தை கைவிட்டார்கள். இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே சிஎம்டி தங்கவயல் கெஸ்ட் ஹவுஸ்ல மீட்டிங் நடத்தியிருக்கிறார். மீட்டிங் யார்கிட்ட நடத்தி இருக்கணும்? போராட்டம் நடத்திய தொழிலாளர்களை அழைத்து பேசினாரா? தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினரை அழைத்தாரா? மாவட்ட எம்பியை அழைத்தாரா? இல்ல பங்கார்பேட் எம்எல்ஏ அழைத்தாரா என்றால் இவர்கள் யாரையும் அழைக்கவில்லை. ஆனால் மாவட்டத்தினுடைய கலெக்டரை அழைத்திருக்கிறார். கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று முயற்சித்த போது அங்கே இவர்களுடைய இடம் பேசுவதற்கு நிர்வாகம் தயாரில்லை. அப்படியும் மாவட்ட கலெக்டரும் எஸ்பி அவர்களும் வேண்டுகோளின் அடிப்படையிலே ஒரு இரண்டு நிமிடம் அவர்கள் பேசியதாக சிஎம்டி பேசியதாக தகவல். ஆனால் சிஎம்டி என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் போய் எச்ஆரிடம் உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள், உங்களுக்கோ நீங்கள் நிரந்தர தொழிலாளர்கள் அல்ல, நீங்கள் போய் அவர்களிடம் பேசுங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றதாகவும் பத்திரிகைகளிலே இது வெளிவந்தது. நான் முக்கியமாக கேட்க விரும்புவது, இந்த ஊரினுடைய எம்எல்ஏ ரூபகலா சசிதர் அவர்கள் பேசுகின்ற போது இந்த இப்ப இந்த நிர்வாகத்திற்கோ தொழிலாளர்களுக்கும் எந்தவித சம்பந்தம் இல்லை என்று நிர்வாகம் சொல்லுகிறது. இந்த நிர்வாகம் கேஜிஎஃப் காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற எந்த அதிகாரிக்கும் அதிகாரம் இல்லை, அது டெல்லி அங்க இருக்கக்கூடிய சிஎம்டியால தான் தீர்த்து வைக்க முடியும் அப்படின்ட்டு சொன்ன சட்டமன்ற உறுப்பினர், இதே மாவட்ட எம்பி நாராயணசாமி எம்எல்ஏ பேசுகின்ற போது உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அப்படியானால் சிஎம்டி இப்படி பேசுகின்ற போது அவர்கள் இந்த போராட்டத்தை இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் சீர்குலைத்து விட்டார்களா இல்லது நிர்வாகத்திற்கு துணை போனார்களா என்கின்ற அச்சம் இன்றைக்கு ஏற்படுகின்றது. முக்கியமாக நான் தங்கவயலை சார்ந்த அனைத்து அரசியல் கட்சிகளுக்கோ தொழிற்சங்கங்களுக்கோ இந்த பொதுமக்களுக்கோ நான் ஒன்னை சொல்ல விரும்புகின்றேன். கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் கொத்தடிமைகள் அல்ல. கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் எல்லாரும் ஸ்கில்டு லேபர். அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுக்கு போராடுகின்ற உரிமை, பேசுகின்ற உரிமை, தட்டி கேட்கின்ற உரிமை அரசியல் சாசன சட்டம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் சுதந்திர இந்தியாவிலே வசித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் அடிமைகள் அல்ல. நாம் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய காலனி ஆதிக்கத்திலே வாழ்ந்து கொண்டு இல்லை. எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. சுதந்திர இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு பேச உரிமை இல்லையா? கேட்க உரிமை இல்லையா? நாங்கள் என்ன அடிமைகளா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. தெருவிலே பசிக்காக பிச்சை எடுப்பவன் கூட யாராவது பொதுமக்கள் இரண்டு நிமிடம் அவனிடம் இருந்தால் கொடுக்கிறார்கள், இல்லை என்றால் போ என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த நிர்வாகம் ஒரு காட்டு மிராண்டி தனத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த நிர்வாகம் இந்த தொழிலாளர்களை அந்த பசிக்காக பிச்சை எடுப்பவர்களை அளவுக்கு கூட மதிக்கவில்லை என்று சொன்னால் இது எப்பேற்பட்ட மனித உரிமை மீறல் என்பதை இந்த நாடு பார்க்க வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. அதனால் இந்த கர்நாடக மாநிலத்தினுடைய முதல்வர் சித்தராமையா அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்திலே பேசுகின்ற போது நூறு சதவீதம் கன்னடர்களுக்கு, கன்னட மண்ணிலே சுவாசிப்பவர்களுக்கு தான் வேலை கொடுக்க வேண்டும் இன்றைக்கு தொழிற்சாலைகளிலே என்று கோரிக்கை இன்றைக்கு வைத்திருக்கிறார். நான் அவரிடம் கேட்க விரும்புகின்றேன், தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவிடம் கேட்கின்றேன், எம்பியிடம் கேட்கின்றேன், கோலார் தங்கவயலுடைய பெமல் ஃபேக்டரி அந்த இடம் இந்த மாநில அரசுக்கு சொந்தமானது. பெங்களூர் பெமல், மைசூர் பெமலுடைய இடங்கள் இந்த மாநில அரசுக்கு சொந்தமானது. பொதுத்துறை நிறுவனங்களினுடைய கோரிக்கைகளை, அதனுடைய கொள்கைகளை பார்க்கின்ற போது அந்த மாநிலத்தை சார்ந்தவருக்கும் அந்த பகுதியை சார்ந்தவர்களுக்கும் வேலையிலே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. கர்நாடக அரசு கன்னடர்களுக்கு, கன்னட மண்ணிலே இருப்பவர்களுக்கு நூறு சதவீத வேலை என்று சொல்லுகின்ற போது இன்னைக்கு பெமலிலே வடநாட்டை சேர்ந்தவர்களை வேலையிலே அமர்த்துகின்றார்கள் என்று சொன்னால் கோலார் தங்கவயல் கர்நாடகாவிலே இருக்கிறதா இல்லை வேறு எங்காவது இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழுகின்றது. இந்த தொழிலாளர்களுடைய குமுறலை, இந்த மக்களுடைய குமுறலை தட்டி கேட்பதற்காக தான் சட்டமன்ற உறுப்பினருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவர் இந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவாக பேச வேண்டுமே தவிர நிர்வாகத்திற்கு ஆதரவாக பேசக்கூடாது. இந்த மாவட்டத்தினுடைய எம்பி மல்லேஷ் பாபு, நான் எம்பி ஆனால் இங்கே அனைத்து கான்ட்ராக்ட் தொழிலாளர்களையும் நிரந்தரமாக்குவேன் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் அவர் கேட்கிறார், இங்க அஞ்சு பர்சன்ட் தான் உள்ளூர்காருக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்றார். அதனால இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தொழிலாளர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறார்களா என்கின்ற அச்சம் ஏற்பட்டு இருக்கிறது. அதனால் தங்கவயல் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட்ட ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்திலே பெமல் டு டெல்லி செலோ என்கின்ற மிகப்பெரிய போராட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தும். இந்த கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை நிரந்தரமாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்தியா கூட்டணியினுடைய டெல்லியில இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களையும் ஒன்று திரட்டி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அந்த போராட்டத்தை நடத்தும். அவர்களை நிர்வாகம், போலீஸ் யாருமே மிரட்ட முடியாது, அவர்களை அவர்களுடைய போராட்டத்தை ஒடுக்க முடியாது என்று எச்சரிக்கின்றனர்.